ரொம்ப ஈஸியான தீபாவளி பலகாரம் பார்த்தீங்கன்னா ரிப்பன் பக்கோடா தான். இன்றைக்கி புழுங்கல் அரிசி வச்சு ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
2 கப் இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது ஊறினதுக்கப்புறமா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைக்கிற நேரத்தில் இங்கே ஒரு மிக்சி ஜாரில் 15 பல் பூண்டு, தனி மிளகாய் தூள், பெருங்காயம், உப்பு இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி கிரைண்டரோடு சேர்த்துருங்க.
அரிசி அரைக்கிற பதம் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக வலுவலுன்னு இந்த லெவலில் கெட்டியாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி சலிச்சு எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் கடலை மாவையும் சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சிருக்க அரிசியோட பொட்டுக்கடலை கடலை மாவையும் சேர்த்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் உருக்குன வெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா கலந்ததுக்கப்புறம் மாவு டைட்டாக இருந்ததுன்னா தண்ணி தொளிச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை மாவு லூஸாக இருந்ததுன்னா தனி பொட்டுக்கடலை மாவு மட்டுமே சேர்த்து இந்த பதத்துக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாவு உணராமல் இருக்கிறதுக்கு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ரிப்பன் பக்கோடா அச்சில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியான ரிப்பன் பக்கோடா தயாராயிருச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா பல ஊரில் பல பேர் இருக்குது. எங்கள் ஊரில் சீவல்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பேர் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.